Hello viewers, LifeStyle-தமிழ் YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, NRT ID card எல்லாரும் பதிவு பண்ணியிருப்பீங்க. அதாவது வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழகம், அதாவது தமிழகத்துக்கு வெளியில இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும், வெளிநாட்டுல மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டை விட்டு வெளியில இருக்கக்கூடிய இந்தியாவுக்குள்ள இருந்தாலும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு NRT ID card எல்லாரும் பதிவு பண்ணியிருப்பீங்க. எப்படி பதிவு பண்றது அப்படின்றது வீடியோ நம்ம போட்டிருந்தோம். சரி, இப்போ இது பதிவு பண்ணியாச்சு. இதுல இருந்து என்ன பெனிஃபிட்? மருத்துவ காப்பீடு, இன்சூரன்ஸ் கார்டு நம்ம அப்ளை பண்ணணும். NRT insurance card apply பண்றதுக்கு உண்டான ஆப்ஷன் ரொம்ப நாள் எனேபிள் இல்லாம இருந்துச்சு. இப்பதான் அது எனேபிள் பண்ணியிருக்காங்க. அது எப்படி பண்றது அப்படின்றத வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த இன்சூரன்ஸ் கார்டு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க நான் ஸ்க்ரீன்ல கொடுக்குற இந்த இன்ஸ்டாகிராம் ஐடியில என்னைய கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த இதுக்கு வந்து என்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே உள்ள இதுக்கு வந்து ஐடி கார்டுக்கு சாதாரணமாக எந்த ப்ரூஃப் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆதாரோ, ஓட்டர் ஐடியோ, டிரைவிங் லைசன்ஸோ, பாஸ்போர்ட்டோ, பேன் கார்டோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆப்ஷனெல்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த இது பொறுத்த வரைக்கும், இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும், இது பேங்க்லேருந்து ஒரு அமௌண்ட் கிளைம் பண்ணணும், இந்த மாதிரியான காசு சம்பந்தமான விஷயம் அப்படின்றதுனால இதுக்கு வந்து கண்டிப்பாக பேன் கார்டு வேணும். பேன் கார்டு இருக்கக்கூடியவங்க இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணணும் அப்படின்னா நான் ஸ்க்ரீன்ல தெரிகிற இந்த ஐடிக்கு இன்ஸ்டாகிராம்ல என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. யாரும் தொடர்ந்து கால் பண்ண வேணாம், ஃபர்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஃபர்தராக நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்ப சொல்றேன். அதுபடி அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஸ்கீம் வேணுமோ அது சம்பந்தமான டீட்டெயில்ஸ் நான் சொல்றேன். அதுல நீங்க போட்டுக்கலாம். நான் உங்களுக்கு பண்ணி தரேன். ஆக்சிடென்ட் பாலிசிக்கு எவ்வளோ கட்டணும், மற்ற நார்மலாக நோய்களுக்கு வைத்தியம் பார்த்துக்கிறதுக்கு எவ்வளோ கட்டணும் அப்படின்றத, அதுக்குண்டான இது நான் எவ்வளோதுன்றத சொல்றேன். அது வந்து 3 வழியில கட்டலாம். நெட் பேங்கிங்கு, விசா கார்டு இருந்துச்சுன்னா, அல்லது யூபிஐ பேமெண்ட் மூலமா நம்ம வந்து விசா கார்டு மூலமா, பேங்க் கார்டு மூலமா நம்ம வந்து கட்டி தருவோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க மறக்காம இதுல நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. அதோட இதுல பேன் கார்டு என்கிட்ட இல்லைங்க, நான் என்ன பண்றது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட பேன் கார்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் தாராளமா இதே ஐடியில என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. அந்த பேன் கார்டு வேணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு 300 ரூபாய் செலவாகும். இங்க நான் தினாரா நீங்க தந்துடுறீங்க அப்படின்னா 1.25 தினார் நான் வசூல் பண்றேன். 1.25 தினார் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேன் கார்டு அப்ளை பண்ணி தரேன். 3 நாள்ல உங்க பேன் கார்டு வந்து வந்துடும். அதாவது சாஃப்ட் காப்பி வந்துடும். உங்க டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்ளை அதுக்கு அதை வச்சு நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு வாரம் 10 நாள்ல உங்க வீட்டுக்கு வந்து ஒரு 15 நாளுக்குள்ள வீட்டுக்கு போஸ்டல்ல உங்களுக்கு அந்த கார்டு உங்களுக்கு ஒரிஜினல் வீட்டுக்கு போயிடும். சாஃப்ட் காப்பி நம்ம 3 நாள்ல எடுத்துக்கலாம். அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ஆதார் கார்டுடைய காப்பி, உங்களுடைய சிக்னேச்சர் சைன், ஒரு ஒயிட் பேப்பர்ல சைன் பண்ணி நீங்க போட்டோ பிடிச்சு அனுப்பணும். அதே மாதிரி உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஒரு போட்டோ ஒன்று, அதோட ஊர் நம்பரு, லோக்கல் நம்பரு, இதெல்லாம் அனுப்புனீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி தரேன். 3 நாள்ல உங்களுக்கு பேன் கார்டு வந்து சாஃப்ட் காப்பி வந்துடும். 15 நாள்ல வீட்டுக்கு போஸ்டர்ல ஒரிஜினல் கார்டு போயிடும். ஸோ இந்த நான் சொன்ன விஷயங்கள் யாருக்கெல்லாம் வேணுமோ மறக்காம இந்த ஐடியில நம்மளை இன்ஸ்டாகிராம்ல கான்டாக்ட் பண்ணுங்க. நான் ஏன் வாட்ஸ்அப் ஐடி கொடுக்கல அப்படின்னா, சும்மா சும்மா எல்லாரும் கால் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்றக்காண்டி தான் கொடுக்கல. இன்ஸ்டாவில் கூப்பிடுங்க. கால் பண்ணால் இன்ஸ்டாவில் எடுக்க மாட்டேன். நான் தேவைப்படும் போது உங்க ஏதாவது விஷயங்கள் பேசுற மாதிரி இருந்தால் நானே கூப்பிடுவேன். நீங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம் யாரா இருந்தாலும். இதை நீங்க மட்டும் தெரிஞ்சுக்கிட்டது இல்லாம இல்லை உங்க நண்பர்களுக்கு வேணும் அப்படின்னாலும் இந்த விஷயங்களை சொல்லுங்க. இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.